மாமா பொண்ணு கொடு.
மாமா,
ம் என்னடி
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் மாமா.
முக்கியமான விஷயமா? என்னது?
இங்க வேணா கோயில் போலாமா?
ஏ கோயில்லாம் வேணாம், வேலை இருக்கு.
மாமா ப்ளீஸ் மாமா. மாமா மாமா ப்ளீஸ் மாமா.
ஏய் ஃப்ரீ ஆகிட்டு சொல்றேன்டி, அப்புறம் பேசலாம்.
மாமா மாமா ப்ளீஸ் மாமா.
ஏய் போ.
போங்க மாமா, எப்பவுமே நீங்க இப்படிதான்.
ம்
மாம்ஸ் மாம்ஸ் அது எடு மாம்ஸ்.
ம் ஏ சொல்லுடி,
நான் கொஞ்சம் தனியாக பேசணும்.
போய் பேச.
முக்கு போடாத மாம்ஸ்.
ஆ சரி சொல்லுடி.
நான் உன்கிட்ட ஒரு இம்பார்ட்டண்டான மேட்ரு சொல்லணும்.
நீமா என்னது இம்பார்ட்டன்ட் மேட்டர் பேசணுமா இல்லை ஷாப்பிங் கூப்பிட்டு போகணுமா?
ஷாப்பிங் கூட்டு போறியா? ரெண்டுமே வேணும்.
சரி ஓகே, நான் ஃப்ரீ ஆகிட்டு ஒன்று கூப்பிட்டு வா.
Pinky promise?
Pinky promise.
ஏ ஓகே.
சரி ஓகே. ஆ சொல்லு ஜென்னி.
மாமா, ஏதாச்சும் வேலையா இருக்கீங்களா?
ம் ஒன்றும் இல்லை சொல்லு.
நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும்.
ம் நீயுமா? சரி சொல்லு.
எல்லாரும் இருக்காங்களே.
சரி அப்போ எல்லோரும் தூங்கினதுக்கப்புறம் நைட்டு மொட்டை மாடியில் போய் பேசுவோமா?
ம், எப்போ?
ஆ நான் சொல்கிறேன்.
ம்,
ம் ஆ சரி போ. தலைவர் ஸ்டைலில் இந்த லெட்டரை எழுதி இதை ஜனனிக்கிட்ட பாஸ் பண்ணி நம்ம மனசில் இருக்கிறத நைட்டு மொட்டை மாடியில் சொல்லிவிடுவோம். ம் யாரும் பார்க்கல. ஓகே. ஆ ஜானு இதை பாரு பாரு.
என்ன முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லியிருந்தல, பத்து நாற்பதுக்கு மாடிக்கு வா. ம்.
ம் ஓகே.
ஜனனி இங்க வா.
ஆ வரேம்மா.
என்னது? ம் ம் மாமா இன்று இரவு பத்து மணிக்கு மாடிக்கு வரோம். ம் ஓகே, மாமா கிட்ட சொல்லிட வேண்டியதுதான்.
ரேஷு நீயும் வா.
ஆ ஆ இதோ வரேம்மா.
ஓ மாமாவா?
முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லியிருந்தல, பத்து நாற்பதுக்கு மாடிக்கு வா.
அப்போ நைட் பேசிட வேண்டியதான்.
ஜனனி வேற மனசை விட்டு பேசணும்னு சொன்னால் நம்மளும் மனசை விட்டு பேச வேண்டியது தான்.
ஹாய் மாமா.
ஆ ஏய் நீ ஏண்டி வந்த?
ஆ நீங்கள் தான்?
மாமா
ம் உன்னை யாரி வர சொன்னா?
ம்
நானும் உங்ககிட்ட பேசலான்னு.
மாமா,
ஆ ஜனனி நான் உன்னை தானே வர சொன்னேன்.
நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க?
நீங்க எதுக்கு இங்க வந்தீங்க?
ஏய் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், நான் உனக்கு தானே லெட்டர் போட்டேன்.
ம்.
இல்லை, நான் தானே ஃபஸ்ட்
இல்
எனக்கு கிடைச்சது, எனக்கு தான்
லெட்டர் எடுத்தேன்.
எனக்கு தான் கிடைச்சது.
கிடைச்சது.
சரி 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 எதுக்கு வந்தீங்க?
நான் சொல்றேன்.
மாமா நான் சொல்கிறேன் மாமா, உங்ககிட்ட ஒன்று சொல்லணும்.
ஆ சரி சொல்லு, என்ன விஷயம்?
ரொம்ப நாளாக வெயிட் பண்ணிட்டு இருக்கேன்.
மாமா நானும் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம்.
நானும் ஒரு முக்கியமான விஷயம் சொல்லணும்.
நான் சொல்கிறேன் மாமா.
ஆ ஒரு ஒருத்தரா ஒரு ஒருத்தரா சொல்லுங்க. நீ சொல்லு.
மாமா நீங்கள் சொன்னால் வீட்டில் கேட்பாங்கல்ல மாமா?
அது வந்து.
ஏய் கண்டிப்பாக கேட்பாங்க, நீ சொல்லு.
நான் ரொம்ப நாள் உங்ககிட்ட சொல்லலான்னு ட்ரை பண்ணேன்,
ஐயோ இவ ப்ரப்போஸ் பண்ண போறாளோ.
எப்படி சொல்கிறதுன்னு தெரியல மாமா.
சொல்லு சொல்லு, பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் சொல்லு, வாயால சொல்லு.
ம்
ஐயோ மூணு பேர் ப்ரப்போஸ் பண்ணால் என்ன பண்ணுறது?
ஏய் இங்கே வாடா.
ஹே, நீயும் வாடா இங்க.
ஏய், யார் இது? மொரட்டால ஓடியாடுறனுங்க.
மாமா, நான் இவனை தான் லவ் பண்றேன். இவன் தான் மாமா என் ஆளு.
மாமா, இவனை தான் லவ் பண்றேன்.
இவனை தான் கல்யாணம் பண்ணிக்க போகிறேன் மாமா.
ஆ, இவனுக்கு கிளப்.
எங்களை எப்படியாச்சும் சேர்த்து வைக்கணும் மாமா.
உனக்கு யாரும் வரலையாம்மா? இல்லை ஒளிச்சு வச்சிருக்கியா?
வந்துட்டுருக்கான்.
வந்துட்டு இருக்கானா? எல்லாம் நாசமா போச்சு. அடி பாவிங்களா, அப்ப இத்தனை நாள் போட்டது வேஷமா? பாசம் இல்லையா?
இல்ல
அப்படி இல்ல
இல்லை
மாமா.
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 Am I a joke to you?
எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும் மாமா. இருந்தாலும் இவங்களை கல்யாணம்.
போதும் போதும், ஆனதாகி போச்சு. சரி போங்க, வீட்டில் பேசுகிறேன், சந்தோஷமா இருங்க, போங்க போங்க.
Thank you மாமா.
Thank you மாமா.
ரொம்ப thanks மாமா.
ஐயோ சை, அப்பயே சுதாரிச்சிருக்கணும். நம்ம மூஞ்சிக்கு மூணு பேர் விழுந்து விழுந்து கவனிக்கும் போதே ஏதோ உள்குத்துருக்குன்னு மச்சான் அப்பயே வான் பண்ண மரமாண்டா மரமாண்டா. ஆ ஏய் ஏய், உன் பாய் ஃப்ரெண்ட் திட்ட போறான், கையறி.
சந்துரு மாமா, ஐ லவ் you. எனக்கு பாய் ஃப்ரெண்ட்லாம் இல்லை, நான் சும்மா உங்களை ப்ராங்க் பண்ணேன்.
ஆ
எனக்கு சின்ன வயசுலேருந்து உங்களை தான் பிடிக்கும்.
அப்படியா? நான் ஒன்று சொல்லட்டுமா?
ஆ,
உங்கள் மூணு பேரில் எனக்கு ஒன்று தான் பிடிக்கும்.
அம்மா கிட்ட நீங்கள் தான் பேசணும்.
அப்படியா? ஆ எதுக்கு?
கல்யாணம்.
அப்போ மாமனை கட்டிக்கிறியா?
ம்.
ம் ம்.